அனைவருக்கும் வணக்கம். நாம் தமிழர் கட்சி எப்படியாவது வீழ்த்தணும் அப்படின்னு சொல்லி திராவிடம் திமுக பல கோடி ரூபாய் இறக்கி நாம் தமிழர் கட்சியில் இருந்த ஒரு சில மாநில ஒருங்கிணைப்பாளர் வந்து விலைக்கு வந்து வாங்குச்சு. அவங்க வந்து விலைக்கு வாங்கி அவங்க வெளியே வந்த உடனே இப்படி மைக்கு போய் இப்படி நீட்டிடும், சொல்லுங்கள் வெற்றிக்குமரன், seeman வந்து என்ன பண்ணார் சொல்லுங்கள், சொல்லுங்கள் ஜெயிச்ச பாண்டியன் சொல்லுங்கள், கிருஷ்ணகிரிலேருந்து ஒரு ஆள் வெளியே போனான்னா பெரிய ப்ரெஸ் மீட் வச்சு சொல்லுங்கள், seeman என்ன பண்ணுறாரு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி இப்படியே பண்ணிக்கிட்டே இருந்துச்சு. காளியம்மாள் வந்து வெளியே போகிறாங்களா வெளியே போகிறாங்களா அந்த கட்சிக்கு போகிறாங்களா, seeman சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டார் அப்படின்னு சொல்லி திமுக பெரிய காசு கொடுத்து இந்த எச்சை ஊடகங்களும் போய் இப்படி மைக்கை நீட்டி ஒரு நாம் தமிழர் கட்சியிலேருந்து யாராவது வெளியே போகிறாங்க அப்படின்னா அப்படி ஒரு வேலை வந்து பார்த்தாங்க இந்த திராவிடம் எச்சை ஊடகங்கள். ஆனால் நாம் தமிழர் கட்சியில் நேற்றுக்கு வந்து அருளினியன் அப்படிங்கிற ஒருத்தர் வந்து திருப்பி இணைஞ்சிருக்காரு. அதே மாதிரி அண்ணன் கந்தசாமி அதிகமான வந்து இணைஞ்சிருக்காரு. அதை வந்து ஒரு செய்தியாக வந்து போட மாட்டாங்க. நேற்று கூட வந்து யானசேன் அப்படிங்கிறவர் இலங்கை பாசறை ஒருங்கிணைப்பாளர் இருந்தார், அவர் வந்து நாம் தமிழர் கட்சி வெளியே போயிட்டாருன்னு சொல்லி நியூஸ் போடுறாங்க. ஆனால் இதே தென்னகம் விஷ்ணு வந்து அதே பொறுப்புக்கு தான், இந்த ஆள் யானசேனை வெளியே போனால் பாருங்கள், அதே பொறுப்புக்கு தான் வந்து தென்னகம் விஷ்ணு வந்து போட்டிருக்காரு மா இலங்கை பாசறை ஒருங்கிணைப்பாளர். அதே மாதிரி கரிகாலன் அப்படி சக்தி கரிகாலன் அப்படிங்கிற அரக்கோணத்தை சேர்ந்தவர், அவருக்கும் மாநில இலங்கை ப இலங்கை பாசறை வந்து ஒருங்கிணைப்பாளர் போட்டிருக்காங்க. இந்த மாதிரி நாம் தமிழர் கட்சியில் சேர்ந்தா நியூஸ் போடுறதில்ல, நாம் தமிழர் கட்சியை விட்டு எவனாவது வெளியே போனான் அப்படின்னா உடனே நியூஸ் போடுறது. அதை வந்து சொல்லுங்கள் சொல்லுங்கள், seeman வந்து கூட்டத்துக்கு வர்றாரா, பெரிய விடுதியில் தான் தங்கணும்னு சொல்கிறாரா, ஆமாம் seeman மனைவி வந்து பலாயிரம் கோடிக்கு சொத்து வச்சுருக்கா, seeman கார் வந்து இப்படி வச்சுருக்காரா, seeman பிஜேபியோட இப்படி இருக்காரா, seeman வந்து அப்படியே ரஜினியை போய் சந்திச்சிட்டாரா, சங்கியை வந்து நண்பன் சொல்லிட்டாரா, சொல்லுங்கள் சொல்லுங்கள் சொல்லுங்கள், seeman ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் கட்சியை அழிஞ்சு போயிருன்னு சொல்லுங்கள், சீமானுக்கு விஜயலட்சுமிக்கு அப்படி சொல்லுங்கள் அப்படின்னு இப்படி எச்சத்தனமாக இந்த நியூஸையே போட்டு லைவை போட்டுக்கிட்டே இருக்க இந்த ஊடகங்கள் நாம் தமிழர் கட்சியில் இருபத்தஞ்சு மாநில ஒருங்கிணைப்பாளரை அண்ணன் seeman அவர்கள் வந்து அறிவிச்சிருக்காரு. அடுத்தடுத்து அறிவிச்சுக்கிட்டே இருக்காரு. அவங்க யார் யார் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அதே மாதிரி இலங்கை ப இளைஞர் பாசறை ஒருங்கிணைப்பாளராக நியமிச்சிருக்காரு தென்னகம் விஷ்ணு, சக்தி கரிகாலன் போன்றவர்களை. அதே மாதிரி அக்கா எழிலரசியை வந்து கொள்கை பரப்பு செயலராக போட்டிருக்காரு. தேன்மொழி அக்கா வந்து மாநில மகளிர் பாசறை ஒருங்கிணைப்பாளராக போட்டிருக்காரு. இன்னும் எண்ணில் அடங்காத பேர்களை வந்து பல பொறுப்புகளை வந்து போட்டிருக்காங்க. ஆனால் ஒரு நியூஸ் கூட வரல. அட இந்த நம்ம இவர் வந்து ஐயாயிரம் ரூபா பணம் கட்டியிருக்காருங்க கந்தசாமி அதிகமான, அதை கூட ஒரு நியூஸாக போடல. அப்போ இவங்க எந்த அளவுக்கு ஒரு காசுக்காக வேலை பார்க்குறவங்க. நான்காம் தூண் கிடையாது. ஹெச் ராஜா சொன்ன மாதிரி அந்த தூணு தான், அந்த மீடியா தான், நம்ம அதை சொல்ல வேணான்னு பார்க்குறோம். அந்த மீடியா தான் திராவிட கொத்தடிமை மீடியா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. சரி, இப்போ வந்து இருபத்தஞ்சி பேர் இதில் இந்த படத்தில் இருக்கவங்க எல்லாத்தையுமே நம்ம மேக்ஸிமம் தெரிஞ்சிருக்கோம். இருந்தாலும் நான் வந்து ஒரு தடவை சொல்கிறேன் பாருங்கள். எந்தெந்த தொகுதி அப்படின்னு சொன்னோம்னா நேரம் வந்து கூட்டிகிட்டே போயிடும். அதனால் வந்து ஷார்ட்டாக சொல்கிறேன். மயிலாடுதுறை மயிலாடுதுறையை சேர்ந்த அம்பேத்ராஜன் இருக்கார்ல, அவர் வந்து மாநில உறுப்பினர். அவராவது நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளராக வந்து மா மாநில ஒருங்கிணைப்பாளர் அப்படின்னு சொல்கிறதுல ஹுமாயூன் இருக்கார் இல்லையா, அந்த மாதிரி ஒரு பதவி. அதே மாதிரி அஞ்சம்மாள் இருக்காங்கல்ல, அவங்க எல்லாம் பதவி கொடுத்துக்கிட்டே இருக்கார், ஒரு நியூஸ் கூட வந்து போட மாட்டுறாங்க. அதுக்கப்புறம் மயிலாடுதுறை மாவட்டத்தில் வந்து நம்ம அம்பேத்ராஜன் அதான் காளியம்மாள் தொகுதிக்கு போட்டு விட்டார். அதுக்கப்புறம் நம்ம அண்ணன் முத்துப்பாண்டி மாநில ஒருங்கிணைப்பாளர், பாலமுரளிவர்மன். அதே மாதிரி ஐயனார் இருக்கார் இல்லையா, அண்ணன் seeman வீட்டு அந்த அந்த போய் அவங்க போலீஸ்காரங்க பண்ணுற அராஜப்போ சிங்கிள் மேனாக அந்த முன்னாள் இராணுவ அதிகாரியை பிடிச்சி இழுத்து போனப்போ வேறு லெவலில் சம்பவம் பண்ணார். அவரை பாருங்கள், அண்ணன் வந்து மாநில ஒருங்கிணைப்பாளராக போட்டிருக்காரு. அண்ணனுக்கெலாம் வாழ்த்துக்கள். கட்சிக்காக உயிரை கொடுக்கக்கூடிய ஒரு தொண்டை ஐயனார் அவ அண்ணன், அவரை வந்து மாநில ஒருங்கிணைப்பாளரை போட்டிருக்காரு அண்ணன். அப்புறம் வந்து அப்துல் வஹாப் அவர்கள், மோகன்தாஸ் அவர்கள், அதுக்கப்புறம் தா சசிகுமார் அவர்கள். இந்த தா சசிகுமார் தான் இந்த ஜெயச பாண்டியன் அப்படிங்கிற ஒரு அயோக்கிய அயோக்கியர் வந்து சீமான வீட்டுக்கு வந்து பிளம்பர் வேலைக்கு வந்தவர் அப்படின்னு சொல்லி கொச்சப்படுத்தின. பிளம்பர் வேலைக்கு வந்தால் கூட மாநில ஒருங்கிணைப்பாளராக உண்மை நேர்மை இருந்தால் கொடுப்பார் அண்ணன் அப்படிங்கிறதுக்கு இதுவே உதாரணமாக இருக்குது. அதுக்கப்புறம் எங்கள் தொகுதிக்கு வந்து ஐயா ரே கருப்பையா எங்கள் தொகுதி வேட்பாளரே வந்து போட்டிருக்காரு. திருச்சிராப்பள்ளிக்கு அண்ணன் ராஜேஷ் அவர்கள். அதே மாதிரி திருப்பூருக்கு திருப்பூர் வந்து நம்ம கார்மேகன் அவர். அப்புறம் வந்து மதுரை மாவட்டம் மதுரை கிழக்கு தொகுதியை சேர்ந்த கைலைராஜன் அவரும் மாநில ஒருங்கிணைப்பாளராக போட்டிருக்காங்க. திருவள்ளூர் மாவட்டத்தில் சே தம்பி ஆனந்தன் அப்படிங்கிறவர். அதே மாதிரி தஞ்சாவூர் மாவட்டம் சா திருமுருகன் அப்படிங்கிறவர். திருவள்ளூர் மாவட்டத்துக்கு வந்து பே பால்ராஸ் அப்படிங்கிறவங்க. அப்புறம் திருவள்ளூர் மாவட்டம் மாதவரம் தொகுதியை சேர்ந்த வழக்கறிஞர் இரா வேலுமலை, இரா கோகுல். சேலம் மாவட்டத்தில் வந்து தா காசி மன்னன். நாம் தமிழர் கட்சியில் வந்து கட்டமைப்பே இல்லை அப்படிங்கிறாங்க. ஆனால் ஒருங்கிணைப்பாளர் இருபத்தஞ்சி பேரை போட்டு வச்சுருக்காரு. அதே மாதிரி சேலம் மாவட்டம் பே சுரேஷ், அதே மாதிரி சேலம் மாவட்டம் உக்கிரபாண்டி தொகுதியை சேர்ந்த இரா ரஞ்சித், திருச்சிராப்பள்ளி மாவட்டத்தை சேர்ந்த திருவொற்றியூர் தொகுதியை சேர்ந்த சோழமுர சோழ சூரன், சேலம் மாவட்டம் உக்கிரபாண்டி தொகுதியை சேர்ந்த ராஜேஷ்குமார். வில் இவங்கெல்லாம் வந்து கள போராளிகள், அவங்களுக்கெல்லாம் வந்து பதவி மாநில ஒருங்கிணைப்பாளர் பதவி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி விழுப்புரம் மாவட்டம் வானூர் தொகுதியை சேர்ந்த விஜய விக்ரம், தஞ்சாவூர் மாவட்டம் தஞ்சாவூர் தொகுதியை சேர்ந்த சகோதரர் ஈமு நரசோத் அப்படிங்கிறவங்க, காஞ்சிபுரம் மாவட்டம் திருப்பெரம்பலூர் தொகுதியை சேர்ந்த சகோதரர் கா சந்திர சே சந்திரசேகர், அது போட்டு அதுக்கப்புறம் வந்து தருமபுரி மாவட்டம் பெண்ணாகரம் தொகுதியை சேர்ந்த சகோதரர் கி மோகன். இப்படி வந்து ஒரு இருபத்தஞ்சி பேர்த்த ஆனால் சீமானவர் வந்து மாநில ஒருங்கிணைப்பாளராக போட்டிருக்கார். அண்ணன் வந்து நாம் தமிழர் கட்சியோட தலைமை ஒருங்கிணைப்பாளர், அவங்களுக்கு கீழே மாநில ஒருங்கிணைப்பாளராக இருக்குது. எப்படிப்பட்ட பதவியில் வந்து கொடுத்துருக்காரு பாருங்க. அப்போ இதெல்லாம் வந்து ஒரு செய்தியாக ஏன் இந்த வந்து ஊடகங்கள் வந்து போட மாட்டுறாங்க? மாநில ஒருங்கிணைப்பாளர் இருபத்தஞ்சி பேரை போடலை. அப்புறம் இளைஞர் பா இளைஞர் பாசறையில் தென்னம் விஷ்ணு போன்றவர்கள போட்டிருக்காங்க. மகளிர் பாசறையில் வந்து போட்டிருக்கிறாங்க தேன்மொழி அக்கா கொள்கை பரப்பு செயலராக, அப்புறம் வந்து இந்த அபி அபிநயா பிரேம்குமார்னு நினைக்கிறேன் அந்த அக்கா. எல்லாத்துக்கும் பதவி. இந்த பதவி இப்படியெல்லாம் நாம் தமிழர் கட்சியில் இவ்வளோ ஆளுங்க இருக்காங்க, இவ்வளோ மாநில ஒருங்கிணைப்பாளர் வந்து சேர்றாங்க, கொடுக்குறாங்க, இந்த மாதிரி கரி இவர் வர்றாரு, கந்தசாமி அதிகமான வர்றாரு, அருள்நிதியன் வர்றாரு அப்படிங்கிறதெல்லாம் செய்தியாக்காமல் வி செய்தி ஆக்க மாட்டாங்க. நாம் தமிழர் கட்சி எப்படியாவது அழிக்கணும், நாம் தமிழர் கட்சியை பற்றி பாசிட்டிவ் செய்தி வந்துச்சு அப்படின்னா ஊடகங்களில் போடக்கூடாது. நெகட்டிவ் ஏதாவது ஒரு செய்தி வந்தாலும் உடனே மைக்கு உடனே மைக்கை நீட்டிட்டு உடனே அந்த செய்தியை வந்து டான் டோடான் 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 அப்படின்னு சொல்லி போட்டு அதில் சம்பாரித்து அதில் ஒரு என்னடா இது, என்ன இது மீடியாவா இல்லை என்ன? அதான் இப்போ கூட சவுக்கு சங்கர் வந்து ஒரு ஆர்டிக்கலை வந்து எழுதியிருக்காரு. இந்த மீடியாவெல்லாம் கண்ட்ரோல் பண்ணுறது வந்து திமுகவை சேர்ந்த திமுகவோட மருமக இது ஸ்டாலின் அவரோட மருமகர்களை சபரீசன் அவர் வந்து பெண்ணுன்னு அப்படிங்கிற ஒரு நிறுவனம் வச்சுருக்காராம். அந்த நிறுவனம் மூலியமாக தான் எந்த செய்தி போடணும் எந்த செய்தி போடக்கூடாது அப்படிங்கிறதுக்கு உண்டான இதெல்லாம் பண்ணுறாங்களாமா. தப்பு மீடியாவுக்கு வந்து அள்ளி கொடுக்குறாங்களாமா. அப்புறம் என்ன, இந்த மீடியா காசு கொடுத்தா போதுமே, எவ்வளோ போலீஸ் செய்தி வேணால் போடுவாங்க. seeman வந்து அப்படின்ட்டாரு இப்படின்ட்டாரு அப்படின்னு பல பொய் செய்திகள் வந்து அவதூறு பரப்பாங்க. உண்மை செய்தி வந்து போட மாட்டாங்க. காசு தான். இப்போ நம்மளும் வந்து பத்து கோடி இருபது கோடி கொடுத்தோம் அப்படின்னா போடுவானுங்க. அவ்வளோதான் இவனுங்க. ஹெச்ராஜா சொன்ன மீடியா தான், உண்மை நேர்மையெல்லாம் இல்லை. ஹெச்ராஜா சொன்ன மீடியா வேலை தான் பார்த்துட்டு இருக்கிறாங்க. அவங்க கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.